Viewers, welcome to our Relish Home channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான சூப்பரான சமையல் மற்றும் வீட்டு குறிப்புகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ரிலீஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
மிக்சியில் நம்மளுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதில் ஏதாவது சிந்துச்சுன்னா நம்ம ஏதாவது துணி இல்லாட்டி டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி விடுவோம். சம்டைம்ஸ் அதை துடைக்காம கூட விட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு அது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து மிக்சியை வந்து ப்ராப்பராக வந்து ஈர துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அதை பிசு பிசுப்பு எல்லாமே போகும். அதை வந்து நம்ம டெய்லி பண்ண முடியுமானா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரி பண்ண முடியாத சமயத்துல நீங்க இந்த மாதிரி பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுடர்ல வந்து நல்லா இந்த மாதிரி தூவிட்டு கையாலேயோ இல்லை ஏதாவது ட்ரையான துணி அந்த மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தொடச்சு விட்டு அதுக்கப்புறம் எக்ஸஸா இருக்க பவுடர் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ல துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது போயிடும். ஏன்னா அந்த பிசு பிசுப்பு எல்லாத்தையும் வந்து அந்த பவுடரை வந்து அப்சர்வ் பண்ணிடும், பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடை நீங்க ஸ்டவ்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஏதாவது பொரிக்கும் போது இல்லை தாளிக்கும் போது எண்ணெய் தெறிக்கும். அந்த தெறிக்கிற எண்ணெய் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நேரத்துல ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிக்கும். அப்போதைக்கு இந்த மாதிரி லைட்டா பவுடரை தூவி எங்கே இருக்கோ அங்கே மட்டும் தூவிட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல பிசு பிசுப்பு இருக்காது, பார்க்கறதுக்கும் நம்மளுக்கு நீட்டா இருக்கும். எவ்ரி நைட் நம்ம கவுண்டர் டாப் ஸ்டவ் எல்லாத்தையுமே நீட்டா வச்சுக்கிட்டாதான் மறுநாள் காலையில நம்மளுக்கு வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நைட்லயே டயர்டா இருப்போம். அப்போதைக்கு நம்மளுக்கு வேலையை முடிச்சுட்டு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு தோணும். அப்போ ஸ்டவ்வுக்கு கீழே வந்து அந்த புஷ்லாம் வந்து நல்லா கீழே ரொம்ப பிடிச்சிருக்கும். அதை வந்து நம்ம தூக்கி துடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கு இந்த ஈஸியான மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நம்ம வாட்டர் கேன்ல உள்ள பிளாஸ்டிக் மூடி ஏதாவது இருந்தா எடுத்துக்கோங்க. ஸ்டவ் கீழே வந்து நாளையும் வச்சுட்டு இந்த மாதிரி மூவ் பண்ணி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஸ்டவ்வை வந்து மூவ் பண்ணிட்டு நம்மளுக்கு துடைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். சீக்கிரமாவும் நம்ம கிளீனிங் ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நம்ம வீட்டில் உள்ள கால் மிதி எல்லாமே ரொம்பவே அழுக்காக தான் இருக்கும். அதை வந்து நமக்கு வாஷ் பண்ணுறதே நம்மளுக்கு பெரும் வேலையாக இருக்கும். எப்படி தான் வாஷ் பண்ணாலும் அது திரும்ப திரும்ப ஒரு மாதிரி அழுக்காகிட்டே இருக்கும். வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. இந்த பக்கெட்டில் நான் கொஞ்சமாக சோப்புத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் சோப்புத்தூளுக்கு பதிலாக வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் இல்லாதவங்க சோப்புத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சோப்புத்தூள் போட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக சோடா மாவு கலந்துக்கோங்க. ஆப்ப சோடா தான் இதில் நான் கலந்துருக்கேன். இந்த மாதிரி ஆப்ப சோடாவை கலந்துட்டு அதில் கொஞ்சமாக சுடுதண்ணி நான் ஊற்றிடலாம். ஆனால் பிளாஸ்டிக்கில் சுடுதண்ணி ஊற்றுறாங்களான்னு பார்க்காதீங்க. இதில் வந்து நம்ம தண்ணி எப்படி சேர்க்குறோம்னா மூணு பங்கு பச்சை தண்ணினா ஒரு பங்கு சுடுதண்ணி சேர்க்க போகிறோம். அதாவது பச்சை தண்ணியும் சுடுதண்ணியும் த்ரீ is to one ரேஷியோவில் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் ரொம்பவே சூடாக இருக்காது.
இந்த மாதிரி நல்லா கலந்துட்டுக்கோங்க. இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா அதை அந்த சோப்பு தூள், பேக்கிங் சோடா எல்லாமே நல்லா இந்த மாதிரி கரைய விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் வச்சுருக்க மேட்டை வந்து அதில் ஊற வச்சுருங்க. மினிமம் ஒன் ஹவராவது இதுக்கு ஊறணும். ஒன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ஊற வைக்கும் போது அதில் மோஸ்ட்லி எல்லா அழுக்குமே அந்த தண்ணியோடு வந்துடும். நம்மளுக்கு ரொம்பவே வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணுங்கள், இல்லைன்னா வாஷிங் மிஷினில் கூட போடலாம். உங்களுக்கு ஈஸியாக அது க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்கள் மேட் எல்லாத்தையும் ரொம்பவே நீட்டாக ஆயிரும். எந்த ஒரு வாடையும் அடிக்கவே அடிக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.